நம்ம பக்கத்து வீட்டு கொடுக்கலாமேச்சா?
ஆமா ஏங்க, பக்கத்து வீட்டு கொடுக்குறோம்ல, என்ன நக்கல் மாதிரி சொல்ற? என்ன லைட் வெளிச்சம் தெரியுதா? ஆ?
ஆ.
ஏங்க, கோயிலுக்கு போனோம்ட்டு பொங்கல் வச்சு இந்த தட்டுல பொங்கச்சோறு கொடுத்தாங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க. கொடுத்து 3 நாள் ஆச்சு. இப்படி வரவா? இப்ப தெரியுதா?
ம்.
கொடுத்து 3 நாள் ஆச்சு. ஆனாலும் ஏன் இப்ப தட்டை போய் கொடுக்கலேண்டா? நாம என்னமா செய்யறப்ப அந்த தட்டுல வச்சு கொடுப்போம், வெறும் தட்டை போய் எப்படி கொடுக்குறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு 3 நாளா எங்க வீட்டுல தான் இருக்கு. இன்னைக்கு குளக்கட்டை வச்சுட்டேன், இன்னைக்கு போய் கொடுப்போம். என் மயனுக்கு கிண்டலை பத்தியில அக்கம் பக்கம் கொடுக்கணும்லங்க. நல்லா சொந்தம் வந்து தாய் பிள்ளைன்னு இருக்கணும். என்னங்க கொடுக்கலாங்கல்ல, என்ன இருக்கு? ஜம்ம செஞ்சு திங்கிறதுல கொஞ்சோண்டு அவங்களுக்கு என்ன, அப்படித்தான் நான் இருப்பேன். நான் போய் கொடுக்குறேன். மழை பெய்யுது, மழையில அவங்களும் சுட சுட சாப்பிட்டு போறாங்க. பொங்க வச்சு கொடுத்தாங்க, கோயிலுக்கு போயிருந்தாங்களாம் மொட்டையோட. அதுல இப்படி பொங்க வச்சு கொடுத்தாங்க, சக்கரை பொங்க. நம்ம பிள்ளைய சாப்பிட்டுச்சு. நம்ம தட்டை வெறும் தட்டா கொடுக்கக்கூடாதுன்னு அதுல இப்படி இதை குளக்கட்டையா வச்சு கொண்டு வரேன். லைக் பண்ணுங்க. இப்படித்தான் பானுமதி, எப்பவும் இப்படித்தான் இருப்பேன். இதுதான் என்னோட நிலைமை. என்னை பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. ஆ சரி, அப்ப மழை பெய்யுது, உள்ள போய்.
ஆ ஆ.